والليل إذا سجى ما ودعك ربك وما
அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒழு செய்யக்கூடியவன் எப்படி தயம்மத்தை உள்ள கொண்டு வருவான். ஒரு குளிப்பு கடமையானவன் தண்ணீர் பயன்படுத்த முடியல, எப்படி தயம்மம் செய்வான்? முதல்ல ஒழு செய்கிறவனுக்கு எப்படி தயம்மம்? ஒழு செய்யக்கூடிய உறுப்புகளில் ஏதாவது இடையூறு இருக்குது, ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கிறது தான் சொல்றாங்க. ஃபைனிம் தனா இஸ்திமாலுல் மாஇ ஃபி உதுவின், ஒரு உறுப்புல தண்ணீரை பயன்படுத்துவது தடையாகிவிட்டால் வஜப தயம்முமுன், தயம்மம் என்பது வாஜிபாகும் ஒரு உறுப்புல. அவுஃபி உதுவைனி, ரெண்டு உறுப்புல தண்ணீர் பயன்படுத்த முடியல ஒருத்தனுக்கு, இந்த கையிலே அடிபட்டிருக்கு, இந்த கையிலே அடிபட்டிருக்கு, ரெண்டு கையிலையுமே அடி அப்படின்னா இரண்டு தயம்மம் செய்யணும். ஃபத்தயம்மு மானி. அவுஃபி சலாசத்தின், மூணு உறுப்புகள்ல ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு, முகத்திலையும் அடிபட்டிருக்கு, ரெண்டு கையிலையும் அடிபட்டிருக்கு, மூணு உறுப்பு, முகம், இடது கை, வலது கை, மூணு உறுப்பு. அப்போ மூணு தயம்மம் செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த உறுப்புகள்ல எந்த இடத்துல தண்ணீர் பயன்படுத்த முடியலையோ, தண்ணீர் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற இடம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தண்ணியால நம்ம கழுகிறணும். இப்போ பைக்கில் போய் கீழே விழுந்துட்டோம், ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அடி, முகத்திலையும் கொஞ்சம் அடி, மற்ற இடத்துல தண்ணீர் பயன்படுத்தலாம் அப்படின்னா எதை தண்ணீரால் நம்ம இது பண்ணணுமோ அதை தண்ணீரால் கழுவி முடித்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? தயமம் செய்யணும். இது ஒரு சட்டம். ரெண்டாவது சட்டம், ஒரு உறுப்பு முழுக்கவே பாதிக்கப்பட்டிருக்கு, தண்ணீரை பயன்படுத்த முடியாது. முகம் முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு, முகத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட பயன்படுத்த முடியாது. அல்லது முகம் ரெண்டு கை இது ஃபுல்லா பாதிக்கப்பட்டிருக்கு, தண்ணியை பயன்படுத்த முடியாது. அல்லது ஜமீ அல் ஆதா, அல்லது உறுப்புகள் எல்லாத்துலையும் உடல் முழுக்க தீக்காயம் பட்ட மாதிரி ஒரு தீக்காயம் பட்டுருச்சு, தண்ணியே பயன்படுத்த முடியாது. இப்போ தொழுகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபத்தயம்மம், ஒரு தயம்மம் மட்டும் செஞ்சா போதும். முகத்து முகத்துல ஃபுல்லாக தண்ணீர் பட முடியல, அப்போ முகத்துக்கு பதிலாக ஒரு தயம்மம் செய்யணும். முகம் இரண்டு கையும் பாதிக்கப்பட்டிருக்கு, தண்ணீரே தொட முடியாது, மற்ற இதில் தண்ணீர் பயன்படுத்திக்கலாம் உழுவு செய்யும் போது அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் பதிலாக ஒரு தயம்மம் போதும். மூணாவது, எல்லா உறுப்புகளுமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் ஒரு தயம்மம் போதும். ஆக முகத்துல மட்டும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் ஒரு தயம்மம் போதும். முகம் இரண்டு கை முழுக்க பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஒரு தயம்மம் போதும். அல்லது உடல் முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் ஒரு தயம்மம் போதும். இது ரெண்டாவது சட்டம். முத சட்டம், அந்த உறுப்பு முழுக்க பாதிக்கப்படலை, ஓரத்துல கொஞ்சம் பாதிக்கப்பட்டுச்சு, அதுக்கு நம்ம சொன்னோம். இப்போ அந்த உறுப்பு முழுக்க பாதிக்கப்பட்ட சட்டத்தை சொன்னோம்.
மூணாவதா சொல்றாங்க, மா அதர் ரஸ், தலையை தவிர மற்ற எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்குங்க. தலையில மட்டும்தான் அடி கிடையாது, முகத்துல, கை, காலு எல்லா இடத்துலையும் அடிபட்டிருக்கு, தண்ணீர் பயன்படுத்த முடியாது. அப்படின்னா இவன் என்ன பண்ணணும்? ஃபத்த எம்மு மானி, ரெண்டு தயம்மும் செய்யணும். ஒரு தயமும் முகத்திற்கும் கையுக்கும் சேர்த்து நியத்து வச்சு, ரெண்டாவது தயமும் இரண்டு காலுக்கும் சேர்த்து நியத்து வச்சு என்ன செய்வான்? தயம்மம் செய்வான் அப்படிங்கிற சட்டத்தை நமக்கு என்ன செய்யறாங்க? சொல்லித்தராங்க. ஆக மொத்தத்துல தயம்மம் எது எதுக்கு எப்படி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்னொரு விஷயத்தை நல்லா தெரியணும். இப்போ ஒருத்தன் ஒரு ஒரு கையை வந்து கழுக முடியலை, ஒரு அல்லது கை முழுக்க கழுக முடியலை, அல்லது கையினுடைய ஒரு ஓரப்பகுதியை மாத்திரம் கழுக முடியல, அல்லது முகத்துல முகம் முழுக்க கழுக முடியல, அல்லது முகத்துல ஒரு ஓரத்தை மாத்திரம் கழுக முடியல அப்படின்னா எப்பவும் தயம்மம் செய்யணும்? நம்ம அந்த ஒழுவெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எந்த உறுப்புகள் எல்லாம் கழுவலைன்னு கணக்கு வச்சு லாஸ்ட்ல தயம்மம் செய்யணுமா? அப்படி கிடையாது. எந்த உறுப்புல பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அந்த உறுப்பை கழுவக்கூடிய நேரத்துல கரெக்டா தயம்மம் செய்யணும். இப்போ உதாரணமா ஒருத்தனுக்கு இடது கையில அடிபட்டிருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவன் நீயத்து வச்சு முகத்தை கழுவுவான். முகத்தை கழுவுன பிறகுதானே கையை கழுவுவான். அந்த கையை கழுவக்கூடிய நேரத்துல கரெக்டா தயமம் செய்யணும். நம்ம ரெண்டு அடி அடிச்சு முகத்தையும் மசகு செய்யணும், கையையும் என்ன செய்யணும்? மசகு. அது எப்படி கையை தயமம், கையில தானே தண்ணி படலை, முகத்தை எதுக்கு மசகு செய்யறீங்க? தயமத்தினுடைய சட்டம் அப்படிதான். காலில் அடிபட்டிருந்தாலும் இங்க தயமத்துல எதை வந்து மசகு செய்ய சொன்னாங்களோ அதை தான் மசகு செய்யணும். இதை மசகு செய்யறதுனால அது என்னது? சுத்தமாயிரும். அதான் நம்மளுடைய இது, அதான் இஸ்லாத்தினுடைய சட்டம். ஒரு ஆளுக்கு வந்து என்னது இப்போ வந்து முகத்திலேயே வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு? அடிபட்டிருக்கு. அப்போ நீயத்து வச்சு முகத்தை ஃபர்ஸ்ட் கழுவணும்ல. அப்போ கழுவக்கூடிய நேரத்துல ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? உடனே தயம்மம் செஞ்சிடணும். தயம்மம் செஞ்சுட்டா முகத்தை கழுவுன மாதிரி சட்டம் வந்துடும். அதுக்கடுத்து இரண்டு கையை கழுவணும், அடுத்து மசகு செய்யணும், அடுத்து காலை கழுகணும். இதுதான். அதான் சொல்றாங்க, வலாயத்தை எம்மமு இல்லா வக்த கஸ்லி அலீலிஹி, அந்த நோய்வாய்ப்பட்ட உறுப்பை கழுவக்கூடிய நேரத்திலே தவிர தயம்மம் செய்ய முடியாது. ஒழுவினுடைய ஆரம்பத்திலையும் தயமம் செய்யக்கூடாது, ஒழுவு செஞ்சு முடிச்ச உடனே தயமம் செய்யக்கூடாது. எந்த உறுப்புல பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அந்த உறுப்பை கழுவக்கூடிய நேரத்துல தயமம் செய்யணும். சரி, இப்போ கையில வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, முழுக்க கிடையாது, கை ஓரத்துல மட்டும் அடிபட்டிருக்கு, நம்ம பேண்டேஜ் போட்டிருக்கோம், அங்க தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கழுவிட்டு நம்ம தயமம் செய்யணும், அப்படித்தானே? எதை ஃபர்ஸ்ட் முற்படுத்தணும்? ஃபர்ஸ்ட் கழுவிட்டு ரெண்டாவதா தயமம் செய்யலாமா, அல்லது தயம்மம் செஞ்சுட்டு அடுத்து கழுகலாமா அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? தயம்மம் செஞ்சுக்கணும். அதுதான் சிறப்பு. கையில பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முகத்தை கழுவிட்டு கைக்கு வரும்போது கையை கழுவக்கூடிய நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? சொன்னதின்படி எப்படி தயம்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னோமோ அந்த அடிப்படையின்படி தயம்மம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து கையில எந்த உறுப்புகள்ல தண்ணீர் பட்டா பிரச்சனை இல்லோ அதுல நம்ம என்ன செய்யணும்? தண்ணியை வச்சு கழுகணும். இதுதான் சிறந்த முறை. இது உழுவு செய்யும் இப்படிதான் என்ன செய்வான்? தயம்மம் செய்யுவான்.
சரி, குளிப்பு கடமையானவன் இப்போ தண்ணீர் பயன்படுத்த முடியலை. தண்ணீர் பயன்படுத்தினா ஏதாவது நோய் வந்துடும், அல்லது குளிப்பு கடமையானவனுக்கு தண்ணீர் பயன்படுத்த முடியாத மாதிரி ஏதோ இருக்குது, நோய் இருக்குது, உடல்களில் அடிபட்டிருக்கு அப்படின்னா இவன் இவன் என்ன பண்ணணும்? ஒரே ஒரு தயம்மம் பண்ணால் போதும், குளித்ததினுடைய சட்டம் வந்துடும். தயம்முமுன் வாஹிதுன், ஒரே ஒரு தயம்மம் ஃபயக்ஃபீஹி, அவனுக்கு போதுமாகும். சட்டத்தை நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித்தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆக ஒன்றை திரும்பவும் நல்லா விளங்கணும். தயம்மங்கிறது ஒழுவிற்கு முன்னாடியோ ஒழுவிற்கு பின்னாடியோ செய்யக்கூடாது. ஒரு உறுப்புல சின்ன காயம் பட்டிருக்கு அப்படின்னாலும் அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும், தயம்மம் செய்யணும். அந்த ஒரு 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 இடத்துல ஒரு உருவா காயின் அளவுக்கு தண்ணீர் படக்கூடிய சூழ்நிலை இல்லை, பேண்டேஜ் போட்டிருக்கோம் அப்படின்னாலும் கூட கழுவக்கூடிய இடத்த கழுகிட்டு கழுவாததற்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும், உடனே அந்த நேரத்திலேயே தயமம் செய்ய ஆரம்பிச்சிடணும். இது போக காய்ச்சல் மாதிரி ஒரு ஆளுக்கு வியாதியாக இருக்குது, இல்லை தோலில் ஏதோ ஒரு வியாதியாக இருக்குது, இவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு தயமம் மட்டும்தானே, தயமம் மட்டும் செஞ்சுட்டு என்ன செய்திடலாம், தொழுகைக்கு முன்னாடி உடனே என்ன செய்திடணும், தொழுதிடணும். அல்ஹம்துலில்லாஹ்.